ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு குடல் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து குடல் ஒரு குடல் வாங்கியிருக்காங்க. குடலை வந்து க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம கொதிக்கிற வெந்நீரில் போட்டு எடுக்கணுங்க. சுண்ணாம்பில் போட்டு எடுக்கலாம். அப்புறமா வந்து கோல்கட்டு வச்சு எடுக்கலாம். கொதிக்கிற வெந்நீர்லையும் போட்டு எடுக்கலாம். இன்றைக்கி நான் கொதிக்கிற வெந்நீரில் போட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கொ நல்லா கொதிக்கணும். தர தரன்னு கொதிக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். பாருங்க எப்படி வருது பாருங்கள். கையை வைக்கிறதுக்குள்ளே போட்டு போட்டால் வந்துடும். இதை பூரா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கறி வச்சோம்னா மட்டன் குழம்பு தோற்று போவோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் போட்டு பண்ணிங்கன்னா மேலே உள்ளது பூரா அந்த குடல் கவச்சி வாடை அடிக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு வைங்க. ரொம்ப நல்லது குடல் சாப்பிட்றது. வயிற்று புண்ணாத்தும், ரொம்ப நல்லது. காட்டில் உள்ள இலையெல்லாம் சாப்பிடுங்க. ஆடு வந்து காட்டில் உள்ள பச்சை இலையெல்லாம் சாப்பிடும். அது வந்து நமக்கு வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அதனால் குடல் கறி வந்து அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. அன்றைக்கி தோசைக்கு தான் பண்ணியிருக்கேன். மும்பையிலலாம் நாங்கள் பாவு வாங்கி வச்சு சாப்பிடுவோங்க. பாவு, ப்ரெட்டு ப்ரெட்டு வாங்க மாட்டோம், பாவு கிடைக்கும் அங்கே. நாங்கள் ப்ரெ பாவு வாங்கி வச்சு இதை வச்சு சாப்பிடுவோம். சோறு கூட வச்சு சாப்பிட மாட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி வைப்பேன் நான். எங்கள் வீட்டாளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அடிக்கடி வைப்பேன். இப்போ ஊருக்கு வந்திருந்த இடத்துல வாங்கி க்ளீன் பண்ணி கறி வைக்கிறேன். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். நீங்கள்லாம் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப தேவைங்க. நான் கத்தி வச்சு தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஈக்க குச்சி வச்சும் கட் எடுக்கலாம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக எடுத்துருக்கு பாருங்கள். நம்ம கழுவும்போது மிச்சம் இருக்கிறது நம்ம போயிருங்க. இது வந்து பூஞ்செடிக்கு ஊற்றினேன்னா நல்லா பூ பூக்கும். அதனால் இதை பூஞ்செடிக்கு ஊற்றிக்கோங்க. குடல் சிறு குடலையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சென்னையில் வந்து இது கோட்டின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இதை நறுக்கிட்டு நம்ம அவிச்சிக்கிடலாங்க. வெந்நீரில் போட்டதுனால கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கட் பண்ணிவிட்டு நான் அவிக்க போகிறேன். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க. கட் பண்ணியாச்சு. ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கல்பாசி, நட்சத்திர பூண்டு, சோம்பு கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், ஏலக்காய் ரெண்டுங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு துண்டு பட்டையும் போட்டுக்கோங்க. அப்புறமா வெங்காயம், தக்காளி, வெங்காயம் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன், ஒரு குடலோட அளவு வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஐம்பது கிராம் மட்டன் மசாலா பொடிங்க. சக்தி மட்டன் மசாலா பொடி ஐம்பது கிராம் வாங்கி போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் குடல் கறிக்கு. வெறும் மசாலா போட்டும் வைக்கலாம், நீங்கள் தேங்காய் போட்டும் வைக்கலாம். குழம்பு அதிகமாக வேணும்னா தேங்காய் போட்டு வைங்க. இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
குடலை ஆட் பண்ணிக்கலாம். சிலவங்க வந்து குடலை நல்லா அவிச்சிட்டு தான் அப்புறம் குழம்பு வைப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் தூள் போட்டு அரைச்சி வச்ச தேங்காவும் போட்டு நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்துருக்கேன். சோம்பும் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்காங்க. அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி வைங்க. ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இந்த அளவுக்கு தண்ணியாக வைக்கணுங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நிறைய வச்சிங்கன்னா இலச்சி கிடக்கும். அதனால் நான்வெஜ் வைக்கும்போது எப்போதுமே தண்ணி கம்மியாக வைங்க. இது வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. அஞ்சு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாயிரும் குடல் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நீங்கள். ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் குடல் கறி பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா கட்டியாகவும் ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கு வச்சு நம்ம சாப்பிட்லாம். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. தோசைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.